ஏய் வா இங்க, காசு கொடுத்துட்டு போயிரு.
காலைல சாணி மிதிச்சிட்டீங்க பாருங்க.
யாரா பயப்பட்டா? பரவாயில்ல, காசு எடு. எடு காசு எடு.
சாணி மிதிச்சாலும் காசு
எடு காசு எடு. எடு காசு எடு. என் காசு எனக்கு கொடுத்துரு.
காசு இப்ப வேற ஒருத்தன் காமிச்சிட்டீங்க. லூசு மாதிரி வேற ஒருத்தன் காமிச்சிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
யார லூசுன்னு சொல்ற?
இல்ல நீங்க
யாரையா லூசுன்னு சொல்ற?
வாராண்டி வாராண்டி தங்க கட்டி, அம்புக்கு போராண்டி சிங்கக்குட்டி, கேட்காத கேள்வி ஒண்ணு கேட்க போராண்டி.
எங்க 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ஒரு சின்ன ஹெல்ப் பண்ண முடியுமா?
என்ன?
சின்ன உதவி, ரொம்ப எமர்ஜென்சி எனக்கு, யாருமே இல்லை கேட்கறதுக்கு. அங்கே ஒரு அண்ணன்ட்ட கேட்டால் அவர் முடியாதுன்ட்டாரு. ஸோ அதனால நீங்கள் நான் ஒரு அமௌண்ட் கொடுக்குறேன், ஜிபே மட்டும் பண்ண முடியுமா?
சரி சொல்லுங்க.
தம்பி ஹாஸ்பிட்டல்.
இல்ல சார், சாரி.
ஏங்க ஏங்க ஏங்க
உஜாரையா உஜாரு, ஓரஞ்சார உஜாரு, நயட்டு உஜாரு, வாங்காசு உஜாரு.
ஏய் ஒரு நிமிஷம் வாங்க.
சொன்னா புரிஞ்சுக்கோங்க சார், கேஷ் இல்ல சார் என்கிட்ட.
ஐயோ ஒரு நிமிஷம் வாங்குங்க, நான் கடன் கேட்கலங்க, நான் கையில் கொடுக்குறேங்க, காசு இருக்குங்க, கொடுங்க. ஒருத்தர் எமர்ஜென்சிங்க இழுத்துக்கிட்டு இருக்காங்க.
சார் சுத்தமாவே கையில கேஷ் இல்ல சார், டைம் ஆயிடுச்சு எனக்கு.
இல்லை இருக்கிறது பாருங்களேன் ப்ளீஸுங்க, ரொம்ப எமர்ஜென்சி.
சார் எவ்வளோ வேணும்?
அப்பதான் உயிரை காப்பாற்ற டாக்டர் சொல்லிட்டாருங்க.
சரி எவ்வளோ வேணும் சொல்லுங்க.
அதுதான் இந்த கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துக்குங்களேன்.
நான் ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கிறேன் கேஷ் எவ்வளோ இருக்குன்னு.
நான் ரொம்ப எமர்ஜென்சி. அவன் லவ் ஃபெயிலியர் சூசைட் பண்ணிட்டாங்க. மூக்குல இருந்தெல்லாம் அப்படி ரத்தம் வந்து சளி நினச்சி ஃபர்ஸ்ட் விட்டாங்களாம். ஒரு ரத்தம் சிவப்பு கலர் வருவான்னு ரத்தம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் போய் என்ன ஆச்சுன்னு தெரியல.
எவ்வளோ வேணும் கேஷ்?
ஆ இல்லை என்ன ஆச்சுன்னு தெரியல, எனக்கு படபடன்னு வருது ஒரு மாதிரி.
சரி ஃபீல் பண்ணாதீங்க. எவ்வளோ? சரி ஓகே ஓகே, ஃபீல் பண்ணாதீங்க. எவ்வளோ வேணும் சொல்லுங்க.
நான் அதான் நான் கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு தான் கொஞ்சம் எடுங்க.
என்கிட்ட பெரிய அமௌண்ட்டெல்லாம் இல்லை சார்.
ரொம்ப எமர்ஜென்சி, உயிரை காப்பாற்றுறது காசு இல்லாமல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்களா. இந்தாங்க போட்டு விட்டுங்களா. 160 ரூபா. 160 ரூபாங்க.
160 ரூபா போடுங்க.
இங்க வா.
ஆமாம், இப்போ போட்டால் தான் உயிரை காப்பாற்ற முடியும்னு சொல்லிட்டாங்களாங்க. அதுக்கு தான்.
சரி நம்பர் சொல்லுங்க.
98.
ஒரு நிமிஷம் இருங்க.
சீக்கிரம் சீக்கிரங்க, ஏங்க சீக்கிரங்க, நீங்கள் போகிறதுக்குள்ளே அவன் போய் சேர்ந்துருவான் போலங்க பரலோகத்தில்.
ஒரு நிமிஷம் இருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் சீக்கிரம்.
சரிங்க சார், எடுக்கணும்ல, சொல்லுங்க சொல்லுங்க.
9 98 944.
98 944.
இல்லை அலிங்க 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 அலிங்க, நான் முடிச்சிட்டேன். அலிங்க ஒரு நிமிஷம், அலிங்க அலிங்க.
சொல்லுங்க.
9 98
98
944. இப்போ அதுதானே சொன்னேன் நான்.
9 9
அப்போ அது இல்லை அது இல்லை அது இல்லை, அலிங்க அலிங்களா.
நக்கல்யா அவனுக்கு.
நான் போட்டு தரவா? இல்லை எனக்கு சொல்ல வரல நம்பர் ஆக்சுவலாக.
சரி ஓகே.
தம்பியோட.
சரிங்க.
இல்லை இல்லை போல போ, எங்கே தாங்க இருக்கேன் நான்.
என்னங்க?
எனக்கு அது மாதிரி ரொம்ப படப்படன்னு வருதா. எனக்கு கேள்வி போட்டோன்னு 5 வருஷம் லவ் பண்ணாங்க அந்த பொண்ணை. திடீர்னு ஏமாத்திட்டு போயிடுச்சு அந்த பொண்ணு. அதனால போய் பாயசம் குடிச்சிரு. பொண்ணாங்க இல்லை, பொண்ணு இல்லைன்னா ஆன்ட்டி இருக்கு, இல்லை ஆன்ட்டி இல்லைன்னா பொண்ணு இருக்கு. பொண்ணுக்கு பஞ்சமான்னு சொல்லுங்க.
இது எதுக்குங்க எனக்கு இந்த விஷயம் எனக்கு எதுக்குப்பா?
இல்ல சொல்றேன், இப்போ நம்மள ஏமாத்திட்டு போறாங்க, அவனுக்கு தேவையான்னு கேக்குறாங்க.
நீங்க ஜிபே தானே கேட்டீங்க.
இது இல்ல அவனுக்கு தேவையா விஷம் குடிச்சு இப்ப சாவ கிடக்குறேன், எவன் அவங்க காப்பாத்துறது? எதுக்கு தான் கஷ்டப்பட்டு பெத்து வளர்க்கலாங்க சொல்லுங்க. பொண்ணு இந்த தெருல பொண்ணு இல்ல, அப்ப அந்த தெருல பொண்ணு இருக்கு, அந்த தெருல பொண்ணு இல்ல எந்த தெருல பொண்ணு இருக்கு.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க.
இந்த போட்டு.
ஷோரா? இந்த நம்பர் தானே?
சோறு சாப்பிட காசு இல்லைங்க. 160 ரூபா தான் இருந்துச்சு. அதை அமுச்சு விட்டு அப்படியே அம்மா ஹோட்டலில் ஏதாவது 3 ரூபா ஏதாவது அப்படியே வாங்கி அம்மா ஹோட்டலில் சாப்பிட்ருவேன் நான்.
சரி, போட்டாச்சுங்க.
ஆ போயிடுச்சுங்களா?
ம், போயிடுச்சு.
ஒரு ரூபா கேட்டுக்கிட்டுங்களா?
கேட்டுக்குங்க.
ஆ நிறைய பேர் ஏமாத்துறாங்க சென்னை.
அவங்க பேர் என்ன சொன்னீங்க?
என்ன பேர் வந்தது?
ராமன் வந்தது.
அது பேர் தெரியல எனக்கு, நம்பர் மட்டும் தான் எனக்கு தெரியும். நான் சென்னையில நிறைய பேர் ஏமாத்துறாங்க. அது பொம்பளைங்க தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஏமாத்துறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் கூட ஆம்பளை
அப்படி எதுக்கு பொம்பளை தேடி வந்திருக்கீங்க?
இல்ல
அப்படி கேளு.
சொல்லுடைய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது.
சொல்றேன், உங்க நீங்க ஏமாத்துங்க சொல்ல வரலங்க, பொதுவா சொல்றேன் நான். ஏன் கோவப்படுறீங்க எப்படிங்க?
இல்ல கோவப்படல, நீங்க தானே சொன்னீங்க பொம்பளைங்க ஏமாத்துறாங்க. சரி, அப்புறம் எதுக்குங்க பொம்பளை தேடி வரணும்?
ஆனா மூஞ்ச பார்த்தா நான் பண்ணேன். நான் இப்ப நிறைய நிறைய பேர் லேடிஸ் போனா யார்கிட்டயும் கேட்கலையே. அந்த முக லட்சணம் பார்த்து டீசெண்டா இருக்காங்களா, ஓடிடுவாங்களா, இதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து ஹெல்ப் கேட்கணும்.
சரி, வந்துருச்சான்னு ஃபர்ஸ்ட் கேளுங்க.
Hello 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 hello, ஏய் கேக்குதா? நான் தான். எப்படி இருக்கான் அவன்? லூஸ் மோஷன் ஆகுதா? பெட்லயே போயிட்டானா? டாக்டர் என்ன சொன்னாரு? விஷம் குடிச்சா அப்புறம் லூஸ் மோஷன். ஏங்க விஷம் குடிச்சா லூஸ் மோஷன் ஆகுங்க? அவங்க
யார பார்த்து இந்த கேள்வி கேக்குற? ஏன் அடிச்சீங்க? ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்?
நல்லா பாருடா, வரலையா? ஏய் நல்லா பாரு. என்னங்க என்ன பேர் சொன்னீங்க? நீ நிலா தானே சொன்னீங்க?
ராமன் வந்துச்சு அவங்க பேரு.
ராமன் அதுல ஏங்க போட்டீங்க ராமன் வந்ததுல?
அப்புறம்
நீங்க எங்க நான் சொன்னாலும் நீங்க அந்த பேர் கரெக்டானு கேட்கணுமா கேட்கலையா?
நீங்க தானே டயல் பண்ணீங்க?
எப்படி நீங்க என்ன வேற ஒருத்தன் போட்டு இப்ப எப்படி நான் என்ன பண்றது? என்ன
நீங்க தானே சார் டயல் பண்ணி கொடுத்தீங்க எனக்கு இந்த நம்பரு. நானா எடுத்தேன்?
எங்க நான் டயல் பண்ணி தாங்க கொடுத்தேன். நான் பதட்டத்துல இருக்கேன். நான் அவனுக்கு உடம்பு சரியில்லை, ஆப்ரேஷன் பண்ணணும், இந்த காசை போட்டாதான்.
பதட்டத்துக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீங்க தானே.
காசு இப்ப வேற ஒருத்தன் காமிச்சிட்டீங்க, லூசு மாதிரி வேற ஒருத்தன் காமிச்சிட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
யார லூசுன்னு சொல்ற?
இல்ல
யாரையா லூசுன்னு சொல்ற?
ஆஹா, இவங்கிட்ட மாட்டிக்கிட்டு லூசு இல்லைங்கிறத விட பேசாம லூசுன்னு ஒத்துக்கிட்டு உசுரோட ஊரு போய் சேர்றதுதான் நல்லது.
நீங்க தான் மாத்தி அமிச்சிங்க. இப்ப நானா அங்க லூசு?
நானா மாத்தி அமிச்சு? நீ நம்பர் போட்டு அமுச்சுட்டதுல நான் மாத்தி அமுச்சது சரியா?
நானா இப்ப அமிச்சேன் நானு? ஐயோ ஏங்க ஒரு ஹெல்ப் கேட்கலான்னா எவ்வளவோ பேர் இருக்காங்க. போய் போய் உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு நான் ஹெல்ப். காசை கொடுங்க, காசை கொடுங்க, காசை வாங்கி வச்சுக்கிட்டு
அப்புறம் ஏன்டா என்கிட்ட வந்து கேட்ட நீ? காசெல்லாம் கொடுக்க முடியாது, ஆல்ரெடி நான் அமுச்சுட்டேன்ல. போய் அவங்க கிட்டே போய் கேளு.
காசு கொடுக்க முடியாதா?
கொடுக்க முடியாது.
சென்னையில ஏமாத்துவாங்க. எங்க பெரியம்மா சொன்னது கரெக்டா தான் போச்சு.
உங்க பெரியம்மா ஆறுன்னு சொல்லுவாங்க. சென்னையில ஏமாத்துறவங்கிட்ட போய் கேளுங்க. உங்க முன்னாடி தானே காசு அமுச்சு விட்டேன், உங்க முன்னாடி தானே காட்டினேன்.
எங்க எங்க ஊர் மதுரை, எங்க ஊர் மதுரையில எல்லாம் தப்பா கொடுத்துட்டா தம்பி என்னப்பா எடுத்துக்கப்பா, உன் காசு எனக்கு எதுக்குப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க.
என்ன என்ன
நீங்க தான் மாத்தி
எல்லாருமே அப்படிதான் செய்வாங்க. ஆனா என் அக்கௌண்ட்ல இருந்து காசு போயிருக்குல்ல, அதுக்கு என்ன பண்றதா? அது யார் கொடுப்பா?
இப்படி ஏமாத்தி இப்படி ஏமாத்தி ஏமாத்தி முடிய போட்டுக்கிட்டு மூக்குத்தி போட்டுக்கிட்டு ஸ்டைலிங் பண்ணிக்கிறது இப்படி அப்படிதான்
சரி, கையில பத்தி எல்லாம் நீ ஒண்ணு பேச வேணாம். உன் காசு நான் போட்டு விட்டுல.
போறேன் நான்.
எங்க ஓடுற? நில்லு, எங்க ஓடுற? நில்லு.
ஏங்க எனக்கு இப்போ அவன் விஷம் குடிச்சிட்டாங்க ஹாஸ்பிட்டல்ல, லூஸ் மோஷன் ஆகுது.
அவன் விஷம் குடிச்சு எனக்கு என்னடா இப்படி பண்ணி எத்தனை பொண்ணுங்களை ஏமாத்திருக்கேன் நீ? இப்ப நான் மட்டும் தானே உன் இஷ்டல நிறைய இருக்கா?
எங்க உங்களுக்கு சொல்றது புரியுது? ஒருத்தன் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கான், லூஸ் மோஷன் ஆகுதுங்க அவனுக்கு 2 நாளா.
இப்ப எனக்கு 1000 போல, என் காசு எனக்கு கொடுத்துரு, என் காசு எனக்கு கொடுத்துட்டு போ.
உங்களுக்கு ஆகுதுன்னா நீங்க மாத்திரை வாங்கி போடுங்க மெடிக்கல், நான் வாங்கி தட்டுமா உங்களுக்கு?
வா இங்க, காசு கொடுத்துட்டு போயிரு, ஓட வைக்காத. போலீஸ் வர சொல்றேன். என்ன இல்ல என்ன என்ன?
பயப்படுவீங்கன்னு பார்த்தேன்.
யார் பயப்பட்டா? யாரா பயப்பட்டா?
காலைல சாணி மிதிச்சிட்டீங்க பாருங்க.
யாரா பயப்பட்டா? பரவாயில்ல, காசு எடு, எடு காசு எடு, எடு காசு எடு, எடு காசு எடு.
சாணி மிதிச்சாலும் காசு தரேன்.
என் காசை கொடுத்துரு. வேண்டாம், நான் அடிச்சேன்னா ஒரு அடிக்கு இல்ல, நீ காசு கொடுத்துரு.
நான் காசு தரேன். ஒரு இல்லை, நான் காசு தரேன். இருங்க இருங்க இருங்க.
காசு கொடுத்துட்டு போ.
இந்தாங்க இந்தாங்க, காசு வச்சுக்கோங்க.
போ, ஓடு, போடா,
இருங்க இருங்க. நாங்கள் எங்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நாங்கள் orange மிட்டாய்ன்ற யூடியூப் சேனல்லேருந்து வரோம். சும்மா சும்மா ஒரு prank video.
போயிரு.
Bill பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு, காத்தால ஊத்த வாயில குடிக்குது பாமோரு. கைவாத மூஞ்சிக்கெல்லாம் எதுக்கு எப்பா பீரு? போய் வேலை வெட்டிய பாரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு. பில்லு பில்லுன்னு குரலு குத்துன்னு ஓடி வர்றது யாரு? அந்த பில்லடி பகரு பசங்களுக்கு புள்ளிங்கோ இன்னு பேரு.